இந்த தவ நிலையில இருக்கும்போது ஈ கொசுலாம் மேலே கடிக்குது. அப்ப தவத்துக்கு அது இடையூறா இருக்குது. அதை எப்படி தவிர்க்கிறது?
நல்ல மெல்லிச துணியை உடம்புல நல்லா போட்டுக்கிட்டு தளத்துல உட்கார்ந்து அவ்வளவுதான், வேற என்ன? அதாவது நீங்க கேட்கறது என்னன்னு தெரியும், தட்டிக்கலாமா?
சரி, அப்ப தவ கொஞ்சம் கலையிற மாதிரி.
அது என்ன? அதனால அவ்வளவு தூரம் போகாத முதல்லயே நல்லா அந்த மாதிரி உள்ள இடத்துல போட்டு கொண்டு கொஞ்சம் அப்படி அந்த பாருங்க, இந்த இடத்துல நானும் அந்த அவஸ்தை மனிதனுக்கு
அது எந்த இடத்துல தோன்றுதோ அங்கதான் போய் கடிக்குது.
6 உபத்திரவங்கள்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது 6ன்னா பகல் உபத்திரவம் 2, இரவு உபத்திரவம் 2, இரவும் பகலும் சேர்ந்து ஓயாத உபத்திரவம் 2ன்னு. ஈயும் பிச்சைக்காரனும் பகல் உபத்திரவம், அது தமிழ்நாட்டு வரைக்கும். கொசுவும் மூட்டு பூச்சும் இரவு உபத்திரவம், எறும்பும் வாழ்க்கை துணைவரும் இரவும் பகலும் உபத்திரவம். அதனால இது இருக்குன்னா இதுல இருந்து அவ்வப்போது எப்படி சமாளிச்சுக்கணும்ன்ற போது மெலிசா, அதாவது குளிர் இல்லாத வெயில் நாளா இருந்தா மெலிசா ஒரு துணியை எடுத்து போட்டு இதை பாருங்க, இப்படி போட்டு இங்க கொண்டு வந்து இப்படி மூக்குக்கு மாத்திரம் நல்லா காது போடுறதுக்கு இப்படி போட்டு கொஞ்சம், வேற ஒண்ணும் இல்லை.
அது முயற்சி செய்யும் போது அது
அதுக்கு மேல அதாவது சும்மா இருக்கிறீங்க அந்த சமயத்துல இருந்தா கொஞ்சம் தட்ட வேண்டித்தான் வரும், இல்லைன்னா நல்ல ஊரம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும், அதாவது நிலைக்காது. அதனால முதல்ல தவிர்க்கிறது நல்லது.